அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன வேணா பண்ணிடலாம் நினைக்காதீங்க. இதே அதிகாரம், இதே ஆட்சி விரைவில் ஒரு நாள் எங்க கையில வரும்.
தளபதி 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 தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் கொஞ்சம். சிதைக்காதே, மத ஒற்றுமையை சிதைக்காதே,
மத ஒற்றுமையை சிதைக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே, மத ஒற்றுமையை சிதைக்காதே,
மத ஒற்றுமை சிதைக்காதே, வளர்க்காதே, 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 மத வேற்றுமையை வளர்க்காதே,
வளர்க்காதே, வளர்க்காதே, வளர்க்காதே, வளர்க்காதே, மத வேற்றுமையை வளர்க்காதே, மத வேற்றுமையை வளர்க்காதே,
மத வேற்றுமையை வளர்க்காதே, பறிக்காதே, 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 இஸ்லாமியர் உரிமைகளை பறிக்காதே.
பறிக்காதே, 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 இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராகவும் ஒன்றிய அரசிற்கு எதிராகவும் இப்பொழுது இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் நீங்க ஒத்து வச்சீங்கன்னா வேற மாதிரி இருக்கும்.
அது ஏன்னு தெரியல, ஒன்றிய அரசுக்கு திடீர்னு வக்பு மேல இவ்வளவு கரிசனம், இவ்வளவு அக்கறை. ஒருவேளை வக்புக்கு இருக்கிற அதிக சொத்து மதிப்பா, இல்ல அதால கிடைக்க வருமானமா, என்ன காரணம்னு தெரியல. திடீர்னு வக்பு அமைப்பு மேல மிகப்பெரிய கரிசனம், மிகப்பெரிய அக்கறை, அதோட அமைப்பை திருத்தணும், நிர்வாகத்தை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு பேருதான் ஒன்றிய அரசா இருக்கே தவிர இது வரைக்கும் அவங்க மக்களோட ஒன்றி செயல்பட்டதா சரித்திரமே இல்லை. வெறும் ஒன்றாத அரசா தான் இருக்காங்க. தொடர்ந்து இதே போல சிறுபான்மையின மக்களுக்கு எதிராகவும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் இந்த ஒன்றிய அரசு செயல்பட்டுட்டே இருக்கு. ஏற்கனவே தளபதி சொன்ன மாதிரி இத மற்ற மாநிலங்களை மாதிரி டீல் பண்ணிடாதீங்க. தமிழ்நாடு வேற. நீங்க கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான். தமிழ்நாடு மிகப்பெரிய ஆன்மீக பூமி. ஆனா நாங்கள் ஒருபோதும் மதங்களை மட்டும் மதிப்பவர்கள் அல்ல, மனித நேயத்தை மதிப்பவர்கள். மதத்தை காரணம் காட்டி எங்களை யாரையும் பிரிச்சுன்னு நினைக்காதீங்க. இங்க இருக்கிற ஒவ்வொரு இந்துவும் வாரத்துக்கு பத்து தடவை கோயிலுக்கு போறதை மட்டும் தான் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா அந்த பத்து தடவையும் எங்க கூடவே கோயிலுக்கு வர்றது இஸ்லாமிய சகோதரர்கள் தான். அதனால ஏதோ இஸ்லாமியர்களுக்கு ஒண்ணுனா கடந்து போயிருவோம் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்ல, சிறுபான்மையருக்கு மட்டும் இல்ல, கன்னியாகுமரியில கடைக்கோடி தொண்டனுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனைனாலும் முதல்ல நிற்கிறது தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான்.
தளபதி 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 தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
ஏதோ பேருக்காக ஏதோ பேருக்காக போலியா சகோதரத்துவம் பண்றவங்க நாங்க இல்ல. போலியா நட்பு பாராட்டுறவங்க நாங்க இல்ல. போலியா பேசி உங்களோட வாக்குகளை திருடுறவங்க நாங்க இல்ல. உண்மையா, உணர்வா, உயிரா கடைசி வரைக்கும் இஸ்லாமிய சமூகத்துக்காக கூட இருப்போம். நீங்க ஒவ்வொரு முறையும் சிறுபான்மையினரை காரணம் காட்டி, இஸ்லாமியரை காரணம் காட்டி தொடர்ந்து இது போல சட்டங்களை ஏற்றத ஒரே ஆளும் தமிழக வெற்றி கழகம் அனுமதிக்காது. இவ்வளவு கரிசனம் காட்டுறீங்க, ஆளுங்கட்சியா இருக்கீங்க, அதிக எம்எல்ஏக்கள் வச்சிருக்கீங்க, அதிக எம்பிக்கள் வச்சிருக்கீங்க, ஏங்க ஒரு முஸ்லீம் கூட இல்ல உங்ககிட்ட? சொல்லுங்க. உங்களோட அக்கறையெல்லாம் வக்பு மீதான சீர்திருத்தத்துக்கு இல்ல, அதன் மீதான சொத்துக்களை அடக்கிறதுக்காக, கைப்பற்றுறதுக்காக. அது வெளி மாநிலங்களில் நடக்குங்க, தமிழ்நாட்டுல கண்டிப்பா நடக்காது. அதுவும் தமிழ் தமிழ்நாட்டுல தளபதி வரைக்கும் ஒரு நாள் கூட நீங்க அதை எதிர்பார்க்க முடியாது. ஏதோ துண்டு சீட்டுல எழுதி துண்டு சீட்டை எழுதி வச்சுட்டு மனப்பாடம் பண்ணிட்டு வந்த கூட்டம் நாங்க இல்லைங்க. காலங்காலமா மக்களோட இருக்கோம். கட்சி தான் நேற்று ஆரம்பிச்சோம், ஆனா மக்கள் சேவையில இருபது வருஷமா இருக்கும். வெறும் ஆடம்பர கார்லையும் அலங்கார பங்களால இருந்து வந்தவங்க இல்ல நாங்கெல்லாம். அடித்தட்டு மக்களோட இருந்தவங்க. உழைக்கும் மக்கள் அதிகம் இருக்க ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான்.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
அதனால நீங்க ஏதோ இது ஒரு புது கட்சி ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு நாள் அடையாள ஆர்ப்பாட்டமா இதை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஒன்றிய அரசு மதிப்பு கொடுத்து இந்த சட்ட திருத்தத்தை திரும்ப பெறணும். அப்படி இல்லைன்னா இதே ஆர்ப்பாட்டம் விரைவில் தொடர் போராட்டமாக மாறும். தமிழ்நாடு தளபதி நாடாக மாறும். அதை கண்டிப்பா நீங்க யாரும் தாங்க மாட்டீங்க. தொடர்ந்து ஒன்றிய அரசு இந்த செயல்பாடுகளை மட்டும் இல்ல, இதை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போற மாநில அரசை சேர்த்து நாங்க கண்டிக்கிறோம். அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன வேணா பண்ணிடலாம் நினைக்காதீங்க. இதே அதிகாரம், இதே ஆட்சி விரைவில் ஒரு நாள் எங்கள் கையில வரும். விரைவில் எல்லாம் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருவோம். அதனால நீங்க நினைச்சதெல்லாம் அவ்வளவு சீக்கிரமா தமிழ்நாட்டுல நடத்திட முடியாதுங்க. தமிழக வெற்றி கழகம் ஒவ்வொரு பிரச்சனையிலையும், மக்களுக்கான ஒவ்வொரு தேவையிலையும், மக்களுக்கு விரும்புற ஒவ்வொரு விஷயத்திலையும் முதல்ல காலத்துல நிப்போம் நாங்க.
இதோட முக்கியத்துவத்தை உணர்ந்துதான் முதல் பொதுக்குழுலேயே முதல் தீர்மானமா வக்பு சட்ட திருத்தத்தை எதிர்த்து தளபதி தீர்மானம் போட்டிருக்காரு. தொடர்ந்து இந்த தீர்மானங்களும் இந்த சிறுபான்மையினரை அடக்கும் போக்கும் உங்களிடமிருந்து மாறவில்லை என்றால் கண்டிப்பாக ஒரு நாள் மாற்றப்படுவீர்கள். எழுதி வச்சுக்கோங்க. வரலாறு எப்பவுமே யாருக்காகவும் காத்திருக்காது. ஆனா அந்த வரலாறே காத்திருக்கிற என் தளபதி ஒருத்தருக்காக மட்டும்தான். ஏதோ கும்பல் சேர்ந்தோம், ஏதோ பேசணும், ஏதோ கலைஞர கூட்டம் இது இல்ல. இந்த சட்ட திருத்தத்தை நீங்க திரும்ப பெறலனா ஏற்கனவே அறிவிச்ச மாதிரி தொடர் போராட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடக்கும். ஒரே ஒரு மெசேஜ் தான், ஒரே ஒரு அறிக்கை தான். இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா போராட்டம். விரைவில் இந்த விஷயத்துக்காக எங்க தளபதி களத்துல இறங்க நினைக்காதீங்க. அப்படி இறங்குச்சுன்னா கண்டிப்பா தமிழ்நாடு தாங்காதுங்க. ஏதோ அடக்குமுறை பண்ணிடலாம், நம்ம கிட்ட காவல்துறை இருக்கு, நம்ம கிட்ட சட்டம் இருக்கு, இவங்களை ஒடுக்கிடலாம் அப்படிலாம் மட்டும் கனவுல கூட நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் துணிஞ்சுதான் அரசியலுக்கு வந்திருக்கோம். இதை வச்சு இவங்களை பயமுறுத்திடலாம், இந்த விஷயத்த சொல்லி ஒடுக்கிடலாம், இல்ல இந்த விஷயத்தால இவங்களை மாத்திரலாம், இதை பண்ணாம தடை போடலாம், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. எங்க தலைமை சொல்லியிருக்கு சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கணும்னு சொல்லிட்டு. சட்டம் எங்களுக்கும் தெரியும். சட்டத்தை நாங்க மதிக்கிற வரைக்கும் நீங்களும் மரியாதை கொடுப்பீங்க நம்புறோம். தொடர்ந்து உங்களோட அடக்குமுறைகளால ஒரு நாளும் எங்களை சோர்வடைய வைக்க முடியாது. ஒன்னே ஒரு கடைசியா சொல்லிக்கிறேன், ஒருவேளை நீங்க அரெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சு முடிவு பண்ணீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல அதுக்கு சிறைகளே பத்தாதுங்க. முதல்ல சிறைகளை கட்டுங்க.